ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஹெல்த்தியான பிரண்டை தொக்கு தாங்க செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் வந்து இதுக்கு வந்து பிரண்டையை வந்து நல்லா தோல்லாம் சீவிட்டு எடுத்துக்கிட்டேங்க. தோல் சீவும் போது பார்த்திங்கன்னா கையில் ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டுக்கிட்டு நம்ம தோல் சீவணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம தோல் சீவினதுக்கப்புறமா கையெல்லாம் பயங்கரமாக அரிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் தோல் சீவும் போது நல்லா கேரி பையை கையில் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து தோலை சீவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது தொக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து 4-5 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு உரித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க, கருக விட்டுறாமல் வதக்கணும். இப்போ நான் தோல் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க பிரண்டையை, அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். எலும்பு வலி, மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லுதுங்க, அதுங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பிரண்டையை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து நல்லா மரத்துலேருந்து உருவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தேங்க, அதையும் 2 கொத்து நல்லா 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பிரண்டை கருவேப்பிலை எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். இப்போ இது கூட வந்து 3 தக்காளியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம இதை அரைக்க தான் போகிறோம், அதனால் பெருசு பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே பேனில் கழுவிட்டு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம் 3 சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க பிரண்டை விழுதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியம், அப்போ தான் இந்த தொக்கு வந்து நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். சூப்பரான ஹெல்த்தியான பிரண்டை தொக்கு ரெடி ஆயிருச்சுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. பார்த்திங்கன்னா மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
எங்கள் வீட்டில் மூட்டு வலிக்கு எப்போவுமே நான் இதுதான் செஞ்சு கொடுப்பேன் எல்லாத்துக்கும். நல்லா கேட்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெளியில் வச்சுட்டு சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. காரமாக நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்க நல்லா வரமிளகா கூட இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருந்ததுங்க. மீதி இருக்கிறத இது மாதிரி பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.